Appatha Anbudan channel பார்க்கையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்மீக விஷயங்களும் அதிசயங்களும் இயற்கையும் நீங்கள் இருக்க இடத்திலே உங்களுக்கு வந்து அருள் கொடுக்கும். ஆழ் மனதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்போ தான் நினச்சி படுப்பேன். அது என்னுடைய சப்ஸ்கிரைபர், இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்க, பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ எல்லாம் கிடச்சி ஆரோக்கியமாக நிம்மதியாக எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். அதுதான் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பெருமாளோட அபிஷேகம் பார்ப்போம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்தோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்விதிரு காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார் ஓம் நமோ நாராயண நாராயணவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சோர்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. வண்ண மாடங்கள் சூழ்திருக்கோட்டியூர் மண்ணு நாரணன் நம்பி பிறந்தனில் மின்னு நூல் விஷ்ணு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வலார்க்கு இல்லைப்பா.